Welcome to my channel friends. இந்த வீடியோவில் வந்து அந்த ஒரு மலைப்பாம்பு விஷயம் ஒன்று நடந்தது கேரளாவில், அதை பற்றி பார்ப்போம். இப்போ நம்ம சண்டேனா வந்து சிக்கனு மட்டனு இல்லைனா பீஃப் கீஃப் எதனா செஞ்சு சாப்பிடுவோம், ஓகேங்களா? இங்கே கேரளாவில் இருக்கிற ஒரு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோன்னு சொல்லிட்டு ஒருத்தரும் தினேஷ்னு ஒருத்தரும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சண்டே ஆனால் வந்து மலைக்குள்ளே போகிறது, அதான் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போயிடுறாங்க. போயிட்டு அங்கே இருக்கிற மலைப்பாம்பு வந்து பிடிச்சி, நல்லா பெரிய வெயிட்டாக ஒரு மலைப்பாம்பை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து சமைக்க ஆரம்பிச்சிடுறாங்க போல இது. இது வந்து என்னன்னா வாடகையாக வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வர்றது தான் போல இருக்குது. என்னடா அவங்க வாரம் வாரம் வந்து இதே மாதிரி பாம்பு பிடிச்சிட்டு போறாங்களே, அவ்வளோ பெரிய மலைப்பாம்பு பிடிச்சிட்டு போறாங்களே அப்படின்ட்டு யோசி ஒருத்தர் வந்து நினைக்கிறாரு. அவர் என்ன பண்றாருன்னா டவுட் பட்டு ஃபாரஸ்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்றாரு. அப்போ அங்கே ஒரு அதிகாரி பேசுறாரு, இதே மாதிரி சுரேஷ் அவர் பேர் ஆக்சுவலா. சரின்னு வந்து அவர் வந்து செக் பண்ணி பார்க்கலாம், அவங்க வீட்டில் போயிட்டு போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்பதான் தெரியுது அவர் அழகா வானல்ல குழம்பு வச்சிருக்காரு, மலைப்பாம்பு குழம்பு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ம மலைப்பாம்பு ஃப்ரே, ஓகேங்களா? நம்ம சிக்கன்லாம் செய்யற மாதிரி தனித்தனியாக செஞ்சு வச்சிருக்காங்க. அவங்களுக்கு திரும்ப ஷாக் ஆகி போச்சு, என்னடா அதுன்னு செக் பண்ணி பார்த்தா மலைப்பாம்பு தலை தனியாக கிடக்குது. வால் பகுதியை கட் பண்ணி உடம்பெல்லாம் வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி அழகாக குழம்பும் பொரிச்சும் வச்சிருக்காங்க. போய் பார்த்தோன்னா ஆக்சிடென்ட்டாக ரெண்டு பேருமே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. பண்ணி இப்போ கோர்ட்டில் ஆஜர் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா, நம்ம எவ்வளோ சிக்கன் மட்டன் போயிட்டு இருக்கோம், நம்மளையும் தாண்டி அட்வான்ஸாக மலைப்பாம்பு அப்படி அப்படின்ற மாதிரி லெவலுக்கு போயிட்டாங்க. ஆனால் நீங்கள் மாட்டிங்கனாங்க கண்டிப்பாக ஜெயில் கன்ஃபார்ம், ஏன்னா ஃபாரஸ்ட் அது, சரிங்களா? ஏன் மலைப்பாம்பு வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா அதில் ஒட்டுண்ணி வந்து இருக்கும். எல்லா மலைப்பாம்புலும் இருக்குன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. சில மலைப்பாம்புல வந்து ஒட்டுண்ணி, பாதரசம் ஒட்டுண்ணின்னு சொல்லுவாங்க. அது அது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ரொம்ப தடை பண்ணி வச்சிருக்காங்க, அதெல்லாம் தொடவே கூடாது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சில கண்ட்ரில வந்து அதுக்கு நல்ல பர்மிஷன் உண்டு, மலைப்பாம்பு சாப்பிடலாம், சரிங்களா? அதுவும் சில சில கண்ட்ரில இந்த மாதிரி ஒட்டுண்ணி பிரச்சனைலாம் இருக்கு, மலைப்பாம்புல வந்து இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அதை நம்ம பயன்படுத்தக்கூடாது. கொடுத்தா நம்ம உடம்பு வந்து தேவையில்லாம நோய்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும். அதனால தான் கவர்மெண்ட் வந்து அதை வந்து கரெக்டாக வச்சிருக்கு. நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் ஃபாரஸ்ட்டுக்குள்ள அத்துமீறி எந்த பொருளுமே தொடக்கூடாது, அதான் ரூல்ஸ் இங்கத்துக்கு இந்தியாவில், சரிங்களா? அதனால தான் அந்த ஒட்டுண்ணி இருக்கிறதுனால சாப்பிட்டு மனுஷனுக்கு தேவையில்லாம நமக்கு ஒரு தொற்று நோய் மாதிரி பரவும், சில உடம்புல வந்து பாதிப்பு ஏற்படுத்துன்றதால கவர்மெண்ட் அதெல்லாம் தடை பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க அதை டேஸ்ட்டுக்காக கொண்டு வந்து சமைச்சாங்களா இல்லை டைம் பாஸுக்காக கொண்டு வந்து சமைச்சாங்களான்னு தெரியல. ஆனால் வாரம் ரெகுலராக போய் சமைக்கிறாங்கன்றப்ப அந்த டேஸ்ட்டுக்காக தான் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ ஐட்டம் நிறைய இருக்கிறப்ப விட்டுட்டு மலைப்பாம்பத்தை தேர்ந்தெடுத்து போய் கொண்டு வந்து கட் பண்ணி சாப்பிட்றாங்க. நம்மளாம் மலைப்பாம்பை பார்த்தாலே பயம் வந்துடும், பாம்பை பார்த்தாலே நமக்கு நடுங்கும், சரிங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மலைப்பாம்பை பற்றி அப்படின்ட்டு நீங்கள் கேட்க கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? பட் இதுதான் இந்த வீடியோ நான் பார்த்தேன், சரி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணலாம், சும்மா ஒரு வீடியோவை போடலாம்னு நினைச்சேன், சரிங்களா? இந்த மாதிரி வீடியோலாம் பார்க்கறதுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணிங்க, சரிங்களா? நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். டாடா, பாய் பாய்.